எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் drpillai. இன்றைக்கும் வழக்கம் போல் ஒரு முக்கியமான செய்தியோடு தான் உங்கள்கிட்ட வந்திருக்கேன். அந்த சினிமாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிச்ச நடிகர் நடிகைகள்லாம் இருப்பாங்க. நம்ம ஒரு சினிமாவில் அவங்கள பார்த்துருப்போம், வித்தியாசமாக இருப்பாங்க. இன்னொரு சினிமாவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டியாக ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நிற்பாங்க. நம்ம கமல்ஹாசன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நடிகர் விக்ரம், நடிகர் அஜித்குமார் பார்த்தீங்கன்னா உடம்பை அப்படியே மாற்றிட்டு வந்து நிற்பார். நடிகர் சூர்யாவை சொல்லலாம், உடம்பை எப்படி முறுக்கேற்றி வச்சிருக்காரு இல்லையா. நடிகர் தனுஷ் கூட சொல்லாங்க, இப்போ உடம்பை எப்படி கட்டுமஸ்தாக வச்சிருக்காரு. நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், எப்படிடா இவங்க இந்த உடம்பை இஷ்டத்துக்கு மாற்றுறாங்களே, அதுவும் கொஞ்ச நாள்லேயே மாற்றுறாங்களே, கண்டிப்பாக ஏதோ ஒரு சீக்ரெட் இருக்குது. ஒரு மருத்துவராக நான் பலவிதமான ஆராய்ச்சிகள்லேருந்து பார்த்த வரைக்கும் சரி, என்னுடைய தேடல்கள்லையும் சரி, நான் கண்டுபிடிச்ச விஷயம் ஒரு சீக்ரெட் இருக்குது. இவங்கெல்லாம் என்ன யூஸ் பண்ணுறாங்க, நம்மளாலையும் அதை யூஸ் பண்ணி நம்ம உடம்பையும் சூப்பராக மாற்ற முடியும். இந்த மாதிரி நம்ம உடம்பை நம்ம இஷ்டத்துக்கு எந்தவித பக்க விளைவும் இல்லாமல் மாற்றுறதுக்கு இயற்கையிலேயே ஒரு பொருள் இருக்குது. அந்த ரகசியத்தை சொல்ல வந்திருக்கேன். அதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷிலாஜித். என்ன டாக்டர் அது ஷிலாஜித் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாதாம் பிசின் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பிசின் அமைப்பில் அது இருந்திருக்கு. ஆராய்ச்சிகள் பண்ணி பார்க்கும்போது அளவிட முடியாத, கற்பனைக்கும் எட்டாத பல்வேறு விதமான பெனிஃபிட் வந்து இருக்குது அப்படின்ட்டு ஆராய்ச்சியாளர்களும் மருத்துவர்களும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஷிலாஜித் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிசின் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பேஸ் மெடிசின். இதை யூஸ் பண்ணி தான் அவங்க பல்வேறு விதமான நோய்களுக்கு மருந்தை கண்டுபிடிக்கிறாங்க. இதில் எண்பத்தி நாலு வகையான மினரல்ஸு ஒரே பிசினில் அடங்கியிருக்கு. இதில் ஃபல்விக் ஆசிட் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இதுதான் ஹெல்த் பெனிஃபிட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த காலத்தில் குழந்தை பேருங்கிறது பெரிய பிரச்சனையாக இருந்துகிட்ருக்கு. அந்த காலத்துலலாம் இதுக்கு பிரச்சனை பெண்கள்கிட்ட மட்டும் தான் இருக்கும்ன்ட்டு கண்மூடித்தனமாக நம்பிட்டு இருந்தாங்க. இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க எந்த அளவுக்கு பெண்களுக்கு பிரச்சனை இருக்கோ அதே அளவுக்கு ஈக்குவலாக ஆண்களுக்கும் பிரச்சனை இருக்குன்னு. அதுவும் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து கம்ப்யூட்டரில் நிறைய வேலை செய்கிறாங்க, நிறைய ஹீட்டில் வேலை செய்கிறாங்க. இதனாலே பார்த்தீங்கன்னா உயிரணுக்கள் பாதிக்கப்பட்டு குழந்தை பேர் பாதிக்கப்படுது. அப்போது இதோட ஒரு முக்கியமான பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ஆண்களுடைய ஸ்டாமினா சக்தியை கூட்டி ஆண்மையை அதிகரித்து குழந்தை பேர் வரக்கூடிய பாக்கியத்தையும் இந்த ஷிலாஜித் நமக்கு தருது. செலிப்ரிட்டிகளாகட்டும் நம்மளாகட்டும் என்ன தான் டயட்டு எக்ஸசைஸு என்ன பண்ணாலும் கூட உடம்பு வந்து ஒரு லெவலுக்கு முறுக்கேறி வராது. அப்போ இதுக்கு இந்த மாதிரி ஷிலாஜித்தை நம்ம யூஸ் பண்ணும்போது இயற்கையாகவே சைட் எஃபெக்ட் இல்லாமல் மசில்லாம் நல்லா பலப்படுத்தி ஸ்டாமினாவை அதிகரித்து சக்தியை நமக்கு தருது. என்னென்ன நோய்கள் நம்ம உடம்புல குணமாகுதுன்னு பார்த்தீங்கன்னா அல்சிமர் டிசீஸ், அதாவது டெமன்சியான்னு சொல்லுவோம், ஞாபகம் மருதி ஒரு மிடில் ஏஜ்லேருந்து வயசானவங்களுக்கு அடிக்கடி வருதுங்க. அது வந்து வராமல் இருக்கும் இந்த சாப்பிட்டா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அனிமியா இருக்கு இல்லையா, அதாவது ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, ஃபெட்டிகாக இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இதை சாப்பிட்டா அந்த பிரச்சனையே வராது. நம்மளுக்கு வயசு கம்மியாக தான் ஆகணும் அப்படின்னு நினச்சாலும் இதை நம்ம சாப்பிட்டு வரலாம். இதய ஆரோக்கியத்துக்கும் நம்மளுடைய நுரையீரல் ஆரோக்கியத்துக்கும் இது முக்கியமான பங்கு வகிக்குது. எலும்புக்கு பலத்தை கூட்டுதுங்க, ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும். முக்கியமாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மெனோபாஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, போஸ்ட் மெனோபாசல் மாதவிட நின்ன அப்புறம் பார்த்தீங்கன்னா எலும்புல உள்ள கால்சியம்லாம் உறிஞ்சப்பட்டு எலும்பு கண்ணாடி மாதிரி வீக்காக போயிடும். அப்போ அவங்க இதை சாப்பிட்டு வந்தாங்கன்னா போன் ஹெல்த்து நல்லாயிருக்கும். முக்கியமாக அந்த ஜாயிண்ட் பெயின், மசில் பெயின்லாம் வருது இல்லையா ஒரு வயசுக்கு அப்புறம், அதெல்லாம் வராமல் இருக்கும். இதை நான் சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் செய்யப்பட்ட ஒரு ஆராய்ச்சி முடிவு சொல்லுது. அதை சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம உடம்புல இம்யூனிட்டி பவர் கூடுது. முக்கியமாக வைரஸுக்கு எதிராக இது செயல்படுது. எங்கே வாங்குறது, எப்படி வாங்குறது, எப்படி இருக்கும் அப்படி தானே நீங்கள் நினைக்கிறீங்க, கேட்குறீங்க. அதை தான் சொல்ல வந்திருக்கேன் நான். இந்த ஷிலாஜித் பார்த்தீங்கன்னா பொதுவாக பவுடர் ஃபார்மில் தான் ரொம்ப காமனாக கிடைக்கிது. தண்ணிலையோ பால்லையோ கலந்து குடிச்சிட்டு வந்தோம்னா ஃபுல் பெனிஃபிட் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம ஒரு விஷயம் வாங்கணும்னு நினைக்கும் போது மார்க்கெட்டில் ஏகப்பட்ட பிராண்டு, ஏகப்பட்ட சந்தை பொருட்கள் இருக்குது. அதில் எதை வாங்குறது, எதை வாங்கக்கூடாது, எது நல்லது, எது போலி, இதெல்லாம் தெரியணும் இல்லையா? அதனால தான் ஒரு மருத்துவராக எது உங்களுக்கு பெஸ்ட்டுங்கிறத என்னுடைய தேடலில் கண்டுபிடிச்சி நான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேங்க. Fast and up Shilajit X அப்படின்ட்டு பேர் போட்டு இதை விற்கிறாங்க. அது உண்மையிலேயே ஒரு ஒரிஜினல் பெஸ்ட்டு. ஏன்னா நான் வந்து அதை ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டேன். பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பிராண்டு தான் ஒரிஜினல் பிராண்டு.
இதில் பார்த்திங்கன்னா ஐந்து விதமான உட்பொருட்கள் நிறைந்திருக்கு. இது ஐந்து மடங்கு ஸ்டாமினா, ஐந்து மடங்கு ஸ்ட்ரென்த்து, ஐந்து மடங்கு பவர் இதை நமக்கு தருதுங்க. இது ஈஸியாக அப்சர்வ் ஆகி உடம்புல வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். ஒரு பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா இருபது விதமான ஸ்டிக் வருதுங்க. இருபது நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி தாங்க. ஒரு ஸ்டிக்கை எடுத்து பாக்கெட்டை பிரிச்சுட்டு ஒரு கிளாஸ் தண்ணியில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணால் போதும். ஃபுல்லாக அதை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபுல் பாக்கெட்டும் மிக்ஸ் ஆகிடுச்சான்னு பாருங்கள். ஒரு ஸ்பூன் எடுத்து மெதுவாக கலக்கி கரைச்சி குடிக்க வேண்டியது.
ஐந்து விதமான மூலப்பொருட்கள், அதாவது இன்க்ரீடியன்ஸ் கொண்டு தயாரிச்சிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் ஷிலாஜித் எக்ஸ், இது நம்ம உடம்போட பெர்ஃபார்மன்ஸை கூட்டுறதுக்கு பயன்படுது. நம்பர் டூ பார்த்தீங்கன்னா Mucuna, இது நம்மளை மோட்டிவேட் பண்ண உதவுது. நம்பர் த்ரீ பார்த்தீங்கன்னா Kali Musli, இது நம்மளோட ரீப்ரொடக்டிவ் ஹெல்த்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்பர் ஃபோர் பார்த்தீங்கன்னா Gokru, இது நம்மளுடைய ஃபிசிக்கல் எண்டூரன்ஸை கூட்டுது. கடைசியாக நம்பர் ஃபைவ் அஸ்வகந்தா, இது நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸை போக்கி நம்ம எப்போவுமே சுறுசுறுப்பாகவும் இம்யூனிட்டி பவரோடையும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இது வந்து உதவுது. இந்த ப்ராடக்டை நீங்கள் நம்பி வாங்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது லேபில் டெஸ்ட் பண்ணப்பட்டு அதோட ரிசல்ட்டு தாங்க இது. இதில் ஃபல்விக் ஆசிட் அறுபத்தேழு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்குங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது பண்ணக்கூடியது. அது போக உடம்புக்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய கெமிக்கல்ஸ் முதற்கொண்டு பல விஷயங்கள் இதில் இல்லை அப்படின்ட்டு டெஸ்ட் ரிசல்ட் சொல்லுதுங்க. அதனால் இதை நம்பி வாங்கி பயனடையலாம்.
இந்த கவர் வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஏன்னா நீங்கள் போலிகளை கண்டு ஏமாந்துடக்கூடாது. அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஷிலாஜித் எக்ஸ் அப்படின்னு போட்டிருக்கும். இதை தான் நீங்கள் பார்த்து வாங்கணும். இந்த கவருக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம பிரிக்கலாங்க. இந்த கவருக்குள்ளே இந்த மாதிரி பிரித்து பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து நான் சொன்ன சேச்சே இருக்கு இல்லையா, அந்த ஸ்டிக் அது வரும். சரிங்க டாக்டர், இந்த பிராண்டை எப்படி வாங்குறது, எங்கே வாங்குறது? இதை வாங்குறதுக்கு ரொம்ப ஈஸியான வழிமுறைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோ இருக்குல்ல, அதில் கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு பவர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணுங்கள். அதை வாங்குறதுக்கான லிங்க்கை வந்து டைரெக்டாக நானே அனுப்பி வைக்கிறேன். இது போக பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் அண்ட் அப் அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குங்க. அதில் நீங்கள் வந்து ஷிலாஜித் ஃபாஸ்ட் அண்ட் அப் அப்படின்னு கூகுளில் டைப் பண்ணி அந்த வெப்சைட்டு போய் அங்கே நீங்கள் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வந்து வாங்கிக்கலாம்.
அங்கே வந்து என்னுடைய கோட் ஆஸ்க் டாக்டர் டென்னை யூஸ் பண்ணிங்கன்னா அடிஷ்னல் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இது போக என்னோட டிஸ்கிரிப்ஷனில், கமெண்ட் செக்ஷனில் அந்த லிங்கை நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். சில பேருக்கு அமேசான், ஃப்ளிப்கார்ட் அதில் வாங்க இஷ்டம் இருந்தால் அங்கே கூட வாங்கிக்கலாம். இதை பற்றி எந்த சந்தேகம் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஒவ்வொருத்தங்களும் தனித்தனியாக நான் ரிப்ளை பண்ணுவேன், இமிடியேட்டாக பண்ணுவேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த ப்ராடக்டை வாங்கி குடித்து பயன்பெறுங்க. உங்கள் உடம்பை ஸ்ட்ராங்காக்குங்க, ஹெல்த்தியாக வாழுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வழக்கமாக உங்கள் எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் போட மறந்துடாதீங்க. லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.